முஹர்ரம் மாதத்தை அடைவதற்காக வேண்டி காத்திருக்கிறோம். சங்கையானவர்களே, இஸ்லாமிய ஆண்டினுடைய கடைசி மாதமான துல்ஹஜ் மாதம் நிறைவடைவதற்கு இன்னும் ஓரிரு நாட்களே மீதி இருக்கிறது. இஸ்லாமிய ஆண்டினுடைய முதல் மாதமான முஹர்ரம் மாதம் இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை மகரிபுக்கு பிறகு பிறை பார்க்கப்படும். பிறை தெரிந்துவிட்டால் திங்கட்கிழமை மகரிபிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய ஆண்டின் புது வருடத்தினுடைய முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பிறை ஆரம்பமாக இருக்கிறது. சங்கையானவர்களே, நாம் எல்லாம் காலண்டரில் பார்த்திருப்போம். இஸ்லாமிய ஆண்டை கணக்கிடுகிற போது ஹிஜ்ரி என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படும். அந்த ஹிஜ்ரி எதனால் பயன்படுத்தப்படுகிறது? அந்த ஹிஜ்ரியினுடைய வரலாறு என்ன? அந்த ஹிஜ்ரி ஏன் அன்று பயன்படுத்தப்பட்டது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, ஹசரத் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு பிறகு ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹலீஃபா அமீருல் முஃமினீன் என்ற அந்த உயர்ந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட நபி அவர்கள் மரணித்து 6 ஆண்டுகள் கழிந்த பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒரு வரலாறு சம்பந்தமாக ஒரு நாட்டிலிருந்து ஒரு கடிதம் ஒன்று வருகிறது. அந்த கடிதத்தில் வருடத்தினுடைய மாதம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மாதத்தை படிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த மாதம் வந்து கொண்டே தானே இருக்கிறது, மாதத்தினுடைய குறிப்பு மட்டும்தானே நம்மிடத்தில் இருக்கிறது, வருடத்தினுடைய குறிப்பு கிடையாதே, இது எந்த வருடத்தில் வருகிற அந்த மாதம் என்கிற அந்த குறிப்பு நம்மிடத்தில் இல்லையே, இதை நாம் தொடர விட்டோம் என்று சொன்னால் பின்னால் அது மிக பெரும் வரலாற்று பிழையாக மாறிவிடும். எனவே இஸ்லாமிய ஆண்டை கணக்கிட வேண்டும், அதை எதிலிருந்து ஆரம்பம் செய்யலாம் என்கிற ஒரு கேள்வி, ஒரு சிந்தனை ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுகிறது. உடனே ஆலோசனை கூட்டத்தை கூட்டுகிறார்கள். அங்கு அறிஞர்களும் அமைச்சர்களும் அந்த சபையிலே ஒன்று கூடுகிறார்கள். ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த வினாவை, அந்த சந்தேகத்தை அந்த சஹாபாக்களுக்கு முன், அந்த அறிஞர்களுக்கு முன் வைக்கிறார்கள். நாம் இஸ்லாமிய ஆண்டை கணக்கிட்டே ஆக வேண்டும். ஆனால் அந்த இஸ்லாமிய ஆண்டை நாம் எதிலிருந்து, எந்த நிகழ்விலிருந்து துவக்கம் செய்வது?
இப்பொழுது சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அபிப்பிராயத்தை முன்வைக்கிறார்கள். சிலர் சொல்லுவார்கள், நபி அவர்கள் பிறந்த தினத்திலிருந்து நாம் அதை ஆரம்பம் செய்யலாம். இஸ்லாத்தில் பிறந்த தினம் என்பதற்கு சிறப்பு என்பது கிடையவே கிடையாது. மனிதன் பிறப்பது சிறப்பல்ல, அவன் எப்படி வாழ்கிறான் என்பதுதான் சிறப்பு. எனவே அந்த பிறப்பை வைத்து கணக்கிட முடியாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். அடுத்து சிலர் சொல்லுகிறார்கள், நபி அவர்கள் இறந்தார்களே அந்த ஆண்டிலிருந்து கணக்கிடலாம், இறப்பையும் என்ன செய்ய முடியாது, கணக்கிட முடியாது என்று மறுத்து விடுகிறார்கள். பிறகு சில மக்கள் இப்படி சொல்லுகிறார்கள், நபி அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்த அந்த ஆண்டிலிருந்து நாம் கணக்கிடலாம். ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதையும் மறுத்து விடுகிறார்கள். கடைசியாக ஒரு சிலர் அபிப்பிராயம் தெரிவிக்கிறார்கள், நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பு வரை இஸ்லாத்தினுடைய எண்ணிக்கை, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை சிறுபான்மையாகத்தான் இருந்தது. எப்போது நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்களோ, புலம் பெயர்ந்தார்களோ, அன்றிலிருந்து தான் இஸ்லாத்தினுடைய ஏறுமுக வரிசை, இஸ்லாத்தினுடைய முன்னேற்றம், முஸ்லிம்களுடைய முன்னேற்றம், முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை அதிகமானது. எனவே அந்த ஹிஜ்ரத்திலிருந்து கணக்கிடலாம் என்பதை சொல்லுகிறார்கள். ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு கடைசியாக சஹாபாக்கள் சொன்ன அந்த அபிப்பிராயத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து புலம் பெயர்ந்து சென்றார்களே, அந்த நிகழ்வுதான் இஸ்லாத்திற்கு மிக பெரும் ஒரு டர்னிங் பாயிண்ட், மிக பெரும் ஒரு வெற்றியாக அமைந்தது. எனவே அந்த நிகழ்விலிருந்து நாம் ஆண்டை கணக்கிடலாம் என்றுதான் அந்த ஹிஜ்ரத் என்ற அந்த வார்த்தையிலிருந்து வந்த வார்த்தை தான் ஹிஜ்ரி. அதிலிருந்து தான் ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு என்ற அந்த இஸ்லாமிய ஆண்டு கணக்கிடப்பட்டது. எனவே சங்கையானவர்களே, அந்த ஹிஜ்ரத் என்பது இன்றைக்கு நானும் நீங்களும் ஒற்றை வார்த்தையில் சாதாரணமாக பேசிவிடுகிறோம். ஆனால் அன்றைக்கு ஹிஜ்ரத் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு எப்படி ஒருத்தர் முஸ்லீம் ஆயிட்டார், ஒருத்தர் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறாரு, அடுத்தது அவரின் மீது தொழுகை கடமையாகிறது, நோன்பு கடமையாகிறது, ஜகாத் கடமையாகிறது, ஹஜ் கடமையாகிறது. அது போன்று அன்றைக்கு அப்போதுதான் வஹி இறை செய்திகள் இறங்க ஆரம்பிக்கிறது. ஒருத்தர் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிடுறாரு, அவர் முஸ்லீம் என்பதை வெளிக்காட்ட இன்னைக்கு எப்படி நம்ம தொழுகிறோம், நம்முடைய தொப்பி இப்படி நம்ம பல அடையாளங்களை நம்ம காட்டுறோம். அன்றைக்கு ஒரு அடையாளம் இருந்தது, ஒருவர் எங்கிருந்து முஸ்லீம் ஆனாலும் அவர் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தே ஆக வேண்டும். ஹிஜ்ரத்தை கொண்டுதான் அவரது இஸ்லாம் பரிபூர்ணமாக ஆகும். ஆனால் அந்த ஹிஜ்ரத்துங்கிறது சாதாரணமாக செஞ்சிட முடியாது.
நபி அவர்கள் அந்த மக்காவில் இருந்த மோசமான ஒரு சூழ்நிலை, யாராவது ஒருவர் எங்காவது முஸ்லீம் ஆகிவிட்டார் என்று தெரிந்தால் போதும், அந்த மக்கத்து காஃபியர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு அவரது உயிரை மாய்த்து அவரை கொலை செய்யவும் தயங்க மாட்டார்கள். அந்த அளவு இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் வெறுத்த காலம்தான் அந்த மக்காவினுடைய சூழ்நிலை. இப்பதான் அல்லாஹ்வினுடைய கட்டளை வருது, நபி அவர்களை நீங்க என்ன செய்யுங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போங்க. நபி அவர்களும் சாதாரணமாக ஹிஜ்ரத் செய்யவில்லை. இந்த விஷயம் மக்கத்து காஃபியர்களுக்கு தெரிகிறது. மக்காவினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க. இன்னைக்கும் அந்த காபத்துல்லாவுக்குள்ள ஒரு திசையை நாங்கள் உம்ராவுக்கு போனப்போ கூட காமிச்சாங்க. அந்த ஏரியா தான் தாருன் நதுவா என்று சொல்லப்படும். காஃபீர்கள் ஆலோசனை செய்வதற்காக ஒன்று கூடுகிற இடம். மக்காவினுடைய முக்கிய தலைவர்கள், கோத்திரத்தை சார்ந்த எல்லா நபர்களும் அங்கு ஒன்று கூடுகிறார்கள். இப்பொழுது ஆலோசனை செய்யப்படுகிறது, முகம்மது இங்கிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போயிட்டாருன்னா அவர் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. முஸ்லீம்களும் இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அதிகமாயிரும். இப்போ அவர் ஹிஜ்ரத் செய்யறதை தடுக்கணும், என்ன செய்யலாம்? நபி அவர்களும் பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், மக்காவிலேயே பேர் சொல்ற அளவு உயர்ந்த கோத்திரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பாட்டனார் ஹசரத் அப்துல் முத்தலிப் அந்த காபத்துல்லாவினுடைய முத்தவல்லியாக இருந்தவர். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெரிய தந்தை ஹசரத் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, மக்காவினுடைய பெரும் பெரும் தலைவர்களும் அவர்களை மதிக்கிற அளவுக்கு கண்ணியமாக வாழ்ந்தவர்கள். அதே போல இன்னொரு சச்சா ஹசரத் ஹம்சா மிக பெரும் வீரராக திகழ்ந்தவர்கள். இப்படி பெரும் குடும்ப பின்னணி உள்ளவர்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால மக்காவினுடைய தலைவர்கள்லாம் முடிவு செய்யறாங்க, முகம்மதை கொலை செய்யறதுக்கு தான் இது ஒரே முடிவு. அவரை தீர்த்து கட்டிட்டோம் சொன்னா இஸ்லாமும் முஸ்லீம்களும் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவார்கள். ஆனா எப்படி அதை செய்யறது? யார் அதை செய்கிறார்களோ முகம்மதுவினுடைய குடும்பத்தார்களும் கோத்திரத்தார்களும் அந்த கொலை செய்யற அந்த கொலையாளியை கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க, பழி தீர்த்தே ஆவார்கள். அதனால எப்படி அதை செய்யலாம்? அந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுச்சாமா, ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு வாலிபரை கொண்டு வாருங்கள். எல்லா கோத்திரம், மக்காவில் எத்தனை கோத்திரம் இருந்ததோ எல்லாத்திலிருந்து வாலிபர்கள் வரணும், எல்லாரும் சேர்ந்து முகம்மதை கொலை செய்யணும். இப்போ ஒரு ஆள் எதிரியா இருந்தா தானே எதிர்த்து சண்டை போட முடியும், ஊரே எதிரியா இருந்தா அவங்களால என்ன செய்ய முடியும்னு சொல்லி முடிவு செய்யப்படுகிறது. நபி அவர்களும் ஹிஜ்ரத்திற்கு தயாராகிறார்கள். தனது உற்ற தோழர் ஹஜரத் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல முன்னாடியே சொல்லிட்டாங்களாமா, அபூபக்கரை இங்கு மார்க்கத்திற்கு சாதகமான சூழ்நிலை இல்லை, நாளுக்கு நாள் எதிர்ப்பு அதிகமாகிறது. அதனால ஒரு நாள் நம்ம மக்காவை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும், அதுக்காக தயாரா இருங்க. ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்க விஷயத்தில் மிகவும் முனைப்போடு நடந்தவர்கள். என்னைக்கு நபி அவங்க அந்த வார்த்தையை சொன்னாங்களோ அன்னைக்கே 2 ஒட்டகத்தை விலைக்கு வாங்கி அன்னையிலிருந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா, நல்லா தீனி போட்டு. இப்போ சந்தர்ப்பம் வருகிறது, நபி அவங்களும் சொல்றாங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு இரவு நேரத்துல நம்ம என்ன செய்யலாம், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போயிடலாம், அபூபக்கர் தயாராயிருங்க. இந்த விஷயமெல்லாம் இங்கேயும் தெரியும், காஃபியர்களுக்கு கொலை செய்யணும்னு சொல்லி திட்டம் போட்டாங்க. ஆனா நபி அவர்கள் மக்காவிலே மிக பெரும் பேர் எடுத்தவங்க. காஃபியர்கள் நபியவர்களினுடைய அந்த நுபுவத்தை நபித்துவத்தை மறுத்தார்கள். ஆனா நபியை யாருமே தப்பா சொல்லலையாமா, நபியை மதித்தார்கள். அதனால் நிறைய பேர் அன்னைக்கு பேங்க்கெல்லாம் இல்லை, தங்களுடைய காசு பணங்களையும் நகைகள் விலை உயர்ந்த ஆபரணங்களை பாதுகாத்து வைக்கிறதுக்காக வேண்டிய அமானத் யாருன்னு சொன்னா நபி அவங்களிடத்துல தான் கொண்டு வந்து கொடுப்பாங்களாமா. முகம்மது கிட்ட கொடுத்தோம்னு சொன்னா அது பாதுகாப்பா இருக்கும். இப்படி நிறைய அந்த காசு பணம் அமானத் பொருட்கள் நிறைய இருந்தது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மருமகனாரை கூப்பிட்டு சொன்னாங்க, அலியே, இந்த பொருளை எல்லாம் நீங்க வைங்க, இதெல்லாம் இன்னார் இன்னாருக்கு சொந்தமானது, என்ன செய்யுங்க, இதையெல்லாம் கண்டிப்பா ஒப்படைச்சிட்டு 2 நாள் கழிச்சு நீங்க என்ன செய்வீங்க, என்னை வந்து சந்திப்பீங்க. நீங்க என்ன செய்யணும்னா, நான் ஹிஜ்ரத் போன பிறகு என்னுடைய படுக்கையில வந்து என்னுடைய வீட்டில் நீங்க படுத்துக்குங்க. இப்படி முடிவு செய்யறாங்க. இப்போ மக்காவில் தயாரான அந்த நபியை கொலை செய்வதற்காக ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் வீரர்கள் தயாராகிறார்கள். நபியுடைய வீடு முற்றுகையிடப்படுகிறது. உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவங்களும் இருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தால் வாள்களோடு தயாராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மக்காவினுடைய தலைவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை செஞ்சாங்களாமா, முகம்மதுவை கொலை செய்து அவரது தலையை யார் கொண்டு வருகிறாரோ அவருக்கு 100 ஒட்டகம் சன்மானமாக தரப்படும். அது சாதாரண ஒட்டகம் அல்ல, செந்நிற ஒட்டகம். இன்னைக்கு நம்ம பாஷையில சொன்னோம்னா காருங்கிறது சாதாரண விஷயம், அதுலேயே நிறைய காரு, ஆடி காருன்னு சொன்னா ரொம்ப விலை உயர்ந்தது. அந்த மாதிரி ஒட்டகத்துல செந்நிற ஒட்டகம்னா விலை உயர்ந்தது. அதை சொன்னாங்களாம், 100 செந்நிற ஒட்டகம் பரிசாக தரப்படும். இப்போ அந்த பரிசை வாங்கணுமேன்னு சொல்லி எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. இப்பொழுது இறை கட்டளை வஹி நபி அவர்களுக்கு வருகிறது. சூரா யாசீனினுடைய முதல் ஒரு 7-8 வசனங்கள் இறங்குகிறது. அதுல ஒரு வசனம்தான் வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம், நாம் அவர்களுக்கு பின்பாகவும், வமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாகும் ஃபஹும் லா யுப்சிரூன், அவர்களுக்கு முன்பும் அவர்களுக்கு பின்பும் நாம் திரையை ஏற்படுத்தி விட்டோம், அவர்கள் யாரும் நபியை காண முடியாதவாறு நாம் திரை போட்டு விட்டோம் அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கிறான். நபி அவங்க என்ன செஞ்சாங்க, வீட்டுடைய கதவை திறக்கிறார்கள்.
குர்ஆனினுடைய அந்த வசனத்தை ஓதுறாங்க. வஜால்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தம் வமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாகும் ஃபஹும் லா யுப்சிரூன். ஓதிட்டு என்ன செஞ்சாங்க, மண்ணில் என்ன செஞ்சாங்க, தூப்பி அந்த மண்ணை தூக்கி எறிகிறாங்க. எரிஞ்சிட்டு நபி அவங்க நடந்து போறாங்க. வீட்டினுடைய இரண்டு புறத்திலும் எதிரிகள் ஆயுதங்களோடு நின்றிருக்கிறார்கள். ஆனால் நபி அவங்க போனதை யாருமே பார்க்கலையாமா. நபி அவர்கள் அந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி எறிந்த அந்த மண் அவர்களினுடைய கண்களுக்கு அல்லாஹு தாலா திரையாக ஆக்கினான். யாரு கண்களுக்கு தெரியல, நபி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்ப பொழுது விடிய ஆரம்பிக்குது. என்ன ரொம்ப நேரம் ஆகுது, வெளியே வர்ற மாதிரி தெரியல. அதனால என்ன செய்யலாம், வீட்டுக்குள்ளேயே போய் முகம்மதை கொலை செஞ்சிடலாம். எனவே என்ன செய்யறாங்க, வீட்டை பிரிக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் பெருசா ஒன்றும் இல்லை, பேரிச்சம்பள ஓலை தான், கையில் இழுத்தா வந்துடும். உள்ளே ஏறி போனால் உள்ளே ஒருத்தர் படுத்து தூங்குறாரு பெட்டில், போர்வையை போர்த்தி இருக்கிறாரு, எல்லாம் வெட்டுறதுக்காக வாளை வீசுறாங்க. அப்போ அதிலிருந்து ஒருத்தர் சொல்றாரு, போர்வையை பொத்தி இருக்கிற நிலையில முகத்தை பார்க்காம கொலை செய்யறது அரபியர்களுடைய வீரத்துக்கு அழகல்ல. அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா, போர்வையை திறங்க, முகத்தை பார்த்து வெட்டுவோம், அதுதான் நம்முடைய வீரம். போர்வையை திறக்கிறாங்க, பார்த்தா பெரும் அதிர்ச்சி அவர்களுக்கு காத்திருக்கிறது. நபி அவர்களினுடைய படுக்கையில் ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்களை காண்கிறார்கள். இப்ப கேட்டாங்களாமா, என்ன அலியே உனக்கு தெரியும், முகம்மதுவை நாங்கள் கொலை செய்யணும்னு சொல்லி திட்டம் போட்டது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் கூட நபியோட முகம்மதுடைய வீட்டில் அவருடைய படுக்கையில் இவ்வளவு தைரியமாக நிம்மதியாக படுத்திருக்கிறீங்களே, உங்களுக்கு பயம் இல்லையா? ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பதில் கூறினார்கள், நபி அவங்க இங்கிருந்து போகும்போது சொல்லிட்டு போனாங்க, என்னிடத்துல இருக்கிற இந்த அமானத் பொருள்களை உங்களிடத்துல தர்றேன், இதையெல்லாம் நீங்கள் ஒப்படைத்து விட்டு 2 நாள் கழித்து வந்து என்னை சந்திப்பீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நான் கொலை செய்யப்படும்படியாக அவர்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால எனக்கு எதுவும் ஆகாது, அதனால தான் நான் நிம்மதியாக பயம் இல்லாமல் தூங்கினேன்னு சொல்லி சொன்னாங்களாம். இப்போ காஃபியர்களுக்கு பெரும் அதிர்ச்சி, எல்லாம் வெளியே பார்க்குறாங்க, முகம்மது எங்கே போயிருப்பார், தங்களுக்கு தெரிந்த திசைகளிலெல்லாம் தேடுகிறார்கள். கடைசியாக என்னென்னா, நபியவங்களும் ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் அந்த ஹிரா குகையில் போய் என்ன செய்கிறாங்க, சவுர் குகையில் தங்கி இருக்கிறாங்க. நம்மளும் உம்ரா போனோம்னா அங்கே போய் பார்க்கலாம். மக்காவிலிருந்து ரொம்ப பக்கம்தான், ஒரு 2-3 கிலோமீட்டர் போனோம்னு சொன்னால். ஆனால் அந்த குகை வந்து கீழே இல்லை, பெரிய மலை.
மேலே ஆளு நின்று இருந்தாலே கீழிருந்து பார்த்தோம்னாலே எறும்பு மாதிரி தான் தெரியுறாங்க. அவ்வளவு பெரிய மலை. அந்த மலைக்கு மேலே இருக்கிற ஒரு குகை, அந்த குகையில தான் நபி அவங்க தங்கி இருக்கிறாங்க. அது பாதை. இன்னைக்கு அது பாதையாக இல்லை, அன்றைக்கு அது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லுகிற ஒரு பாதையாக இருந்தது. எதிரிகள் எல்லாம் தங்களுடைய வாகனங்கள் இருக்கிறாங்க, அந்த குகைக்கு முன்னாலேயும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களாமா, யா ரசூலல்லாஹ், எதிரிகள் எல்லாம் குகையினுடைய வாசலுக்கு வந்துட்டாங்க, வந்து நிற்கிறாங்க. யாராவது ஒருத்தர் தன்னுடைய காலை பார்க்கலாம்னு குனிஞ்சாங்கன்னா என்ன செய்வாங்க? உள்ள இருக்கிற நம்மளை பார்த்துருவாங்க, நம்ம மாட்டிக்குவோம். நபி அவர்கள் எந்த ஒரு சலனமும் பயமும் இல்லாமல் சொன்னார்கள், அபூபக்கரே, நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம்னு நினைச்சுக்காதீங்க, அல்லாஹு சாலிசகுமா, நம்மோடு மூன்றாவது நபராக அல்லாஹ் இருக்கிறான், அவன் நம்மளை பாதுகாப்பான். இப்ப என்ன செஞ்சாங்க, குகைக்கு முன்னாடி ஒரு பெரும் கூட்டமே கூடியிருது. ஆனா அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, அல்லாஹ் உடனே என்ன செய்யறான், அந்த குகையினுடைய வாசலில் சிலந்தி வலை கூடு கட்ட வைக்கிறான். ஒரு புறா ஒண்ணு என்ன செஞ்சிருக்குதுன்னா கூடு கட்டி அதுல இருக்குது. இப்போ அதுல 2-3 பேர் பேசிக்கிறாங்களாம், ஒருவேளை முகம்மது இதுக்குள்ள போயிருப்பாரா? இப்போ அவங்களே சொல்லிக்கிறாங்க, போயிருந்தா எப்படி சிலந்தி வலை என்ன ஆயிருக்கும்னா அது கிழிஞ்சிருக்கணும், இந்த புறா கூடு களைஞ்சிருக்கணும், எதுவுமே ஆகலையே, அப்போ உள்ள யாரும் போகலை, இது வெறும் குகை தான், வாங்க போயிடலாம்னு சொல்லி திரும்ப சென்று விடுகிறார்கள். ஆக சங்கையானவர்களே, இப்படி ஹிஜ்ரத் என்பது அன்று சாதாரண விஷயமாக இல்லை. சற்று காஃபீர்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்களினுடைய உயிரே பறிபோகும் சூழ்நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையில செஞ்ச அந்த அமலுக்கு பேர் தான் ஹிஜ்ரத் என்ற அமலை செய்தார்கள். இப்ப அந்த ஹிஜ்ரத்திலிருந்து நாம் பெற வேண்டிய மிக பெரும் படிப்பினை, ஒரு முஸ்லிமுக்கு தன்னுடைய வாழ்நாளில் எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய மார்க்கம்தான் முன்னதாக இருக்க வேண்டும். தீனை முன் வச்சு வாழணும், மார்க்கத்தை முன்வைத்து வாழ வேண்டும். மார்க்கம் ரெண்டாம் பட்சம் ஆகி உலகம் முதல் பட்சமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் இந்த உலகமும் நஷ்டம், நாளை மறுமையும் மிக பெரும் நஷ்டத்திற்கு அது காரணமாக ஆகிவிடும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு ஹிஜ்ரத்துங்கிறது கிடையாது, அன்னைக்கு தான் அந்த அமல் இருந்துச்சு. இன்னைக்கு ஹிஜ்ரத்துங்கிறது எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தடுத்த பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு பெயர்தான் உண்மையான ஹிஜ்ரத் என்பதாக சொன்னாங்க. அதனால அல்லாஹ் தடுத்த பாவங்களை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். வட்டி வாங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு உலகம் சொல்லுது, அதெல்லாம் இல்லைன்னா எப்படிங்க நான் முன்னேறுறது, செல்வத்தை எப்படி பெருக்கிறது? ஆனால் இது அல்லாஹ் தடுக்கிற விஷயம், அதனால நான் விடுறேன். மது அருந்துவது ஹராம், இன்னைக்கு அது இல்லாமல் எப்படி இருக்கிறது? இது அல்லாஹ்வினுடைய ஹராமான விஷயம், அல்லாஹ் தடுக்கிற விஷயம், எனவே நான் இதை விடுகிறேன். இப்படி ஒன்று இரண்டல்ல, எதுவெல்லாம் மார்க்கத்திற்கு முரணாக இருக்கிறதோ அதையெல்லாம் ஒரு மனுஷன் விடுறதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத். எனவே அந்த ஹிஜ்ரத்தை நாம் செய்ய வேண்டும். என்ன நாலு வருஷம் கழிந்து கொண்டே தான் இருக்கும். வருடங்கள் கழிய கழிய நம்முடைய ஆயுள் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் நாம் ரப்பை சந்திக்க போகிறோம். அன்று நம்முடைய முழு வாழ்க்கைக்குண்டான அனைத்து விஷயங்களுக்குண்டான கேள்வி கணக்கை நாம் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பித்தே ஆக வேண்டும். அதனால் அன்றைய நாளில் நம்ம போகிறதுக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை சரியாக்க வேண்டும். மார்க்கத்திற்கும் நமக்கும் உண்டான அந்த தொடர்பை நாம் சரியாக்க வேண்டும். இன்னைக்கு மாற்றார்கள் ஒன்றும் ஒரு கொள்கை இல்லை பெருசாக எது, ஆனால் அவர்களுடைய அந்த பக்தியை நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறோம். காலில் செருப்பு இல்லாமல் பல மைல் நடந்து போனான், தலையில் பட்டை, யாரை பற்றியும் அவன் கேர் பண்ணுறதில்லை, யார் என்ன சொல்லுவாங்க, என்னுடைய கொள்கை அது. ஆனால் இஸ்லாமியர்கள் சத்தியத்தில் இருக்கிறோம், இதுதான் சத்தியம், இது உண்மை, எல்லாமே நமக்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் நாம் வெக்கப்படுறோம். தொப்பி போடுறதா எப்படிங்க அது, எல்லாம் என்ன சொல்லுவாங்க, தாடி வைக்கிறதா எப்படி வைக்கிறது. மாற்றார்களிடத்தில் அசத்தியத்தில் இருக்கிறவர்களிடம் இருக்கிற அந்த துணிவு, தைரியம், ஆர்வம் சத்தியத்தில் இருக்கிற நமக்கு இன்னும் இல்லாமல் இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா நிலைமைகளிலும் மார்க்கத்தை முன்வைத்து வாழ வேண்டும். யார் மார்க்கத்தை தீன முன்வைத்து வாழ்கிறாரோ அவருக்குத்தான் இந்த உலகத்திலும் மிக பெரும் நிம்மதி, சந்தோஷம், நாளை மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்துகள் அவருக்குத்தான் இருக்கிறது. எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்தார்கள் நம்முடைய சந்ததிகளினுடைய வாழ்க்கையிலும் இஸ்லாத்தை தீனை முன்வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வான்.